Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் என்னென்ன பலன் இருக்குங்கிறத பார்த்துடலாங்க. முதல்ல வந்து குளிர்ந்த நீரால் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. குளிர்ந்த நீரால் அபிஷேகம் பண்ணுறதுனால மன அமைதி உண்டாகுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முதல் முதல்ல நம்ம வந்து மஞ்சளில் தாங்க ஆரம்பிக்கணும் எப்பயுமே. அப்போ தான் மங்களகரமாக இருக்குங்க. அதனால் மஞ்சளில் அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு அபிஷேகம் முடியும் பொழுதும் நம்ம வந்து அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு மலர் வச்சு ஆரத்தி எடுக்கணுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு நம்ம தாராளமாக அபிஷேகம் பண்ணலாங்க. குளிர்ந்த நீரால் மட்டும் பண்ணலாம். நமக்கு ஏதாவது கடன் தொல்லையோ, நோய் தீரணுமோ, இல்லை குழந்தை பாக்கியம் வேணுமோ, அந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேகங்களுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குங்க. அதை நம்ம தெரிஞ்சு அந்த விஷயத்துக்காக நம்ம பண்ணிக்கலாங்க. இப்போ குளிர்ந்த நீரால் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பதினோரு வித அபிஷேகம் பண்ண போகிறேங்க. உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விபூதியால் அபிஷேகம் பண்ணுறேங்க. விபூதியால் அபிஷேகம் பண்ணணும்னா ஞானத்தை ஏற்படுத்துங்க. நம்ம வந்து புத்தி கூர்மையாக்கும், தெளிவாக்கும். நம்ம எந்த ஒரு கெட்ட ஒரு சிந்தனையும் வர விடாமல் பார்த்துக்கிறதுக்காக நம்ம விபூதியில் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. உங்களுக்கு நான் இப்போ பதினோரு விதமாக அபிஷேகம் பண்ணுறேங்க. இதை தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக என் கூட பகிர்ந்துக்கங்க. நான் உங்களுக்கு அதுக்கான பலன் நான் சொல்கிறேங்க. என்ன அபிஷேகம் பண்ணால் அந்த பலன் கண்டிப்பாக சொல்கிறேங்க. நான் உங்களுக்கு வந்து ஸ்பீடாக போட்டிருக்கேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் அடிச்சிரும், அதனால நான் ஸ்பீடாக போட்டிருக்கேங்க. நீங்கள் பண்ணும்போது பொறுமையாக அம்மன்கிட்ட மனசார கும்பிட்டுட்டு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுறேங்க. சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுறதுனால நமக்கு நம்ம கடினமான உழைப்புக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம மலர் வச்சு அதே மாதிரி ஆரத்தி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் கும் குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணுறதுனால பெண்களுக்கு ஆயுள் முழுக்க தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்குங்க. இப்போ நம்ம குளிர்ந்த நீரால் அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழ சாறு. எலுமிச்சை பழ சாறால் அபிஷேகம் பண்ணுறதுனால நமக்கு யம பயத்தை நீக்கும், முன்னோர் பாவம் களையுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு மலர் வச்சு நம்ம ஆரத்தி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி குளிர்ந்த நீரால் அபிஷேகம் பண்ணிக்கலாங்க.
அடுத்தது நம்ம பன்னீரில் அபிஷேகம் பண்ணிக்கிறோங்க. பன்னீரில் அபிஷேகம் பண்ணனால சரும நோய் தீருங்க. சருமத்தில் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது, தோல் நோய் அதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது சரியாகுங்க. குங்குமம் வச்சு நம்ம ஆரத்தி எடுத்துக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் அது அது தண்ணியெல்லாம் அந்த செடிக்கு ஊற்றிடுவேங்க. அடுத்தது பஞ்சாமிர்தத்தால் நான் அபிஷேகம் பண்ணுறேங்க. நம்ம சாப்பிடக்கூடிய பொருளால் அபிஷேகம் பண்ணும்போது நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே டைரெக்டாக ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. நான் வந்து வீட்டில் இருக்கவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிரசாதமாக கொடுப்பேங்க. பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் பண்ணுறதுனால என்ன பலன்னு பார்த்திங்கன்னா தீர்க்க ஆயுளை உண்டாக்குங்க. குழந்தைங்க பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் வேணும்னு சொல்லிட்டு வாழைப்பழம் வாங்கி அவங்களே பஞ்சாமிர்தம் செஞ்சு கொடுத்துருக்காங்கங்க. எங்கள் வீட்டில் குழந்தைங்க கூட ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்கங்க சாமி கும்பிட்றதுக்கு. அதுவும் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம்னா பார்த்திங்கன்னா எங்கேயுமே போக மாட்டாங்க, கூடயே இருப்பாங்க. அவ்வளோ ஆர்வமாக சாமிக்கு பாட்டெல்லாம் பாடிட்டு பக்கத்துலேயே இருப்பாங்கங்க. பஞ்சாமிர்தத்தில் நம்ம அபிஷேகம் பண்ணியாச்சுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. பூ வச்சு நம்ம ஆரத்தி எடுத்துக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தேனில் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. தேனில் அபிஷேகம் பண்ணுறனால வாழ்க்கை இனிமையாகவும் குரல் வளம் பெறுங்க. நம்ம வந்து தண்ணி குளிர்ந்த நீர் ஊற்றாமல் அப்படியே வச்சுக்கலாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் பஞ்சாமிர்தம் கொடுக்கணும் இல்லைங்களா பிரசாதமாக, அதனால் நான் தண்ணி ஊற்றலைங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நெய்யால் அபிஷேகம் பண்ணுறேங்க. நெய்யால் அபிஷேகம் பண்ணுறதுனால மோட்சத்தை நமக்கு தருங்க. இப்போ நம்ம வந்து இந்த பஞ்சாமிர்தத்தை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து தயிரில் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. தயிரில் அபிஷேகம் பண்ணுறது பார்த்திங்கன்னா குழந்தை வரம் நமக்கு கிடைக்குங்க. குழந்தை வரம் வேணுங்கிறவங்க குளிர்ந்த நீராலையும் தயிரில் மட்டுமே கூட பண்ணிட்டு வரலாங்க. கண்டிப்பாக நினச்ச மாதிரி ஒரு அழகான குழந்தை கிடைக்குங்க. அதே மாதிரி நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு மலர் வச்சு நம்ம ஆரத்தி எடுத்துக்கலாங்க. ஆரத்தி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம குளிர்ந்த நீரால் நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோங்க.
நம்ம வந்து இது குழந்தைங்க குடிப்பாங்க விருப்பப்பட்டு தயிர்னாலும் அதுவும் நம்ம எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. தயிர் சாதமாக கிளறி கொடுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணுறேங்க. பால் அபிஷேகம் பண்ணுறனால நமக்கு ஆயுள் விருத்தி ஆகுங்க. நமக்கு ஆயுள் வந்து அதிகரிக்குங்க. அதனால் பால் அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. பால் அதே மாதிரி தாங்க அபிஷேகம் பண்ணி நம்ம அதை வந்து எடுத்து வச்சு தீர்த்தமாக எல்லாருக்கும் குடிக்கிறதுக்கு கொடுக்கலாங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. மலர் வச்சுக்கலாங்க. ஆரத்தி எடுத்துடலாங்க. இந்த பாலையும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுங்க. அம்மனு குளிர்ந்த நீரால் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அம்மனுக்கு அலங்காரம் பண்ண போகிறோங்க. நல்லா எட்டு கரங்களுக்கும் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. அம்மனுக்கு ஆடை சுட்டிக்கலாங்க. மலரால் நான் வந்து அலங்காரம் பண்ண போகிறேங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஒவ்வொரு தடவை என்ன மலர் எனக்கு கிடைக்குதோ நான் அதை வச்சு இந்த மாதிரி எப்பவுமே அலங்காரம் பண்ணுவேங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேங்க. Thank you for வாட்சிங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கேன்னு. Bye friends.